விவாதங்கள் நடைபெற்று வருகிறது. முழு விவரங்கள் என்ன?
பத்மநாதன், சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள திமுக தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயத்தில் திமுக ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. அந்த காட்சியை தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் பொருட்டு கட்சியில் மேற்கொள்ளப்பட வேண்டிய மாறுதல்கள் குறித்து திமுக தலைவருக்கும் தலைமைக்கும் பரிந்துரை செய்ய இந்த குழு அமைக்கப்பட்டுள்ளது என்றும், இந்த குழு ஏற்கனவே திமுகவை சார்ந்த சார்பு அணிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் இந்த குழு ஆதி திராவிட நலக்குழு, விவசாய அணி, விவசாய தொழிலாளர் அணி ஆகிய அணிகளுடன் இன்று ஆலோசனை மேற்கொண்டு வருகிறது. மக்களவைத் தேர்தல் பணிகளை ஒருங்கிணைப்பதற்காக அமைக்கப்பட்ட ஒருங்கிணைப்பு குழு தனது பணிகளை மிக சிறப்பாக செய்தது எனவும், அந்த வகையில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் கட்சியில் மேற்கொள்ள வேண்டிய மாறுதல்களும் அமைப்பு ரீதியான சீரமைப்புகளை கட்சி தலைவருக்கும் தலைமைக்கும் பரிந்துரைக்காகவும் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்பட்டுள்ளது என்றும் இதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த குழுவில் அமைச்சர்கள் கே என் நேரு, ஏவா வேலு, தங்கம் தென்னரசு, உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் இடம்பெற்றிருக்கிறார். இடம்பெற்றுள்ள நிலையில் ஒரு தேனாம்பேட்டையில் உள்ள அண்ணா அறிவாலயத்தில் இந்த ஆலோசனை கூட்டமானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. பத்மநாபன்.
விவரங்களுக்கு நன்றி சுகந்தகுமார். சென்னையில் முதலமைச்சர்.